நினைத்தால் நான் இந்து, நீ என்னை கிறித்துவன் என்று நினைத்தால் நான் கிறித்துவன், நீ வந்து முஸ்லீம் என்று நினைத்தால் நான் முஸ்லீம் அப்படின்னு நான் சொல்கிறேன், நீ கிறுக்கு பையன். அந்த கூட்டம் நடக்கும்போதே கைவரிசையை காட்டியவர்கள் தானே இந்த உடன்பிறப்புகளான உளுத்தம்பருப்புகள். நாங்கள் வந்து சோஃபா நாங்கள் சோஃபாவை கேட்போம், நீங்கள் பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிப்போன்றது இது பெரிய ஒரு பெருமையை.
பதினஞ்சாவும் இருக்கலாம்.
ஆதவ அர்ஜுனாவுடைய வெளியேற்றத்திற்கு பிறகு விசிகா மீதான நன்மதிப்பு என்பது ஒரு படி கீழே வந்துருச்சு. ஏன்னா திமுகவுக்காக என்ன வேணாலும் செய்வீர்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக எதிர்கட்சி அந்தஸ்தையும் இழக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இவர்களோட வரக்கூடிய கூட்டணி கட்சிகள்னு சொல்றாங்க பாருங்க, யார் யார் பயணிக்கிறார்களோ இவர்கள் எல்லோரும் டெபாசிட் இழக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய லட்சியம். Without டிக்கெட் கருணாநிதியால் ஏற்பட்ட இந்த வன்முறையின் காரணமாக டிக்கெட் எடுத்து பயணித்த இரண்டு பேர் இறந்து போகிறார்கள். கருணாநிதியோட நெஞ்சுக்கு பீதியில் அவர் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? இந்த சம்பவம் நடைபெற்ற பிறகு அண்ணாதுரை அவர்கள் என்னிடம் பேசவே இல்லை, பல மாதங்கள் கோபமாக இருந்தார். ஏனென்றால் அப்பொழுதுதான் அண்ணாதுரைக்கு இந்த உண்மை புரிந்திருக்கிறது. கருணாநிதி எந்த புண்ணாக்கு தியாகமும் செய்யவில்லை. அப்போ மக்கள் தான் தேர்வு செய்து விட்டார்கள் மோடியை. ஏன் எதிர்க்கிறீர்கள்?
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் அரசியல் விமர்சகர் திரு kishore k swamy அவர்களிடம் உரையாட உள்ளோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கோயம்புத்தூர்ல துணை முதல்வர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில ஒரு பிக் பாக்கெட் நடந்திருக்கு. அந்த நிர்வாகிகள்ட்ட எல்லாத்தையுமே பிக் பாக்கெட் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அங்கே கோயம்புத்தூர்ல இருக்கிற பிஜேபிக்காரங்க ஏடிஎம்கேக்காரங்க சொல்லி என்ன சொல்றாங்கன்னா, துணை முதல்வர் கலந்துகிட்ட நிகழ்ச்சியிலே வந்து பிக் பாக்கெட் அடிக்கிறாங்கன்னா சட்ட ஒழுங்கு எவ்வளோ கவலைக்கிடமா இருக்கு அப்படிங்கிறத முன்னே தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க.
அது என்ன துணை முதலமைச்சர் கலந்து கொள்கிற நிகழ்ச்சியிலேயே துணை முதலமைச்சர் கலந்து கொள்கிற நிகழ்ச்சி என்ன? துணை முதலமைச்சர் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் அங்கே இருக்க போகிறது யாரு?
திமுக காரங்க தான் இருப்பாங்க.
திமுக காரங்க தானே. அப்போ திமுக காரங்களுடைய நிகழ்ச்சியில் பிக் பாக்கெட்லேருந்து ஆரம்பித்து என்ன பெண்களிடம் சில்மிஷன் வரைக்கும் நடக்காமல் இருந்தால்தான் ஆச்சரியம். இதில் என்ன பெரிய
அவங்க நிர்வாகிகள்ட்டே அடிச்சிருக்காங்களே, அப்போ வந்து அதை திருடர்கள் தானே பண்ணியிருப்பாங்க. அவங்க நிர்வாகிகள்ட்ட தானே அடிச்சிருக்காங்க.
ஏங்க, அது வந்து சகோதர யுத்தம்னு எடுத்துக்கோங்க.
சகோதர யுத்தம் எடுத்துக்கிறதா?
ஆமாம், யாராக இருந்தால் என்ன, ஏதாவது ஒரு பாக்கெட்டில் எடுக்க வேண்டியது தான்.
அவங்களுக்குள்ளேயே நடக்கிற சகோதர யுத்தமா?
சக யூபிட்டேருந்து எடுத்துக்கிட்டாங்க, சக யூபிட்டேருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னு எடுத்துக்க வேண்டிய எடுத்துக்க வேண்டியது தான் அதை. இதில் என்ன பெரிய ஆச்சரியம், அதிசயம்? இவர்களுடைய மகளிர் அணி தலைவி யார்? கனிமொழி. அவங்க வந்து இவங்களுடைய அத்தை தானே, இவருடைய உத உதவாநிதியோட அத்தை தானே.
ம்
அந்த உதவாநிதியோட அத்தை கனிமொழி அவங்களுடைய மகளிர் அணி தலைவி கூட்டம் நடக்குது. அந்த கூட்டம் நடக்கும்போதே கைவரிசையை காட்டியவர்கள் தானே இந்த உடன்பிறப்புகளான உளுத்தம் பருப்புகள்.
அதுக்கு வந்து மன்னிப்புலாம் கேட்டாங்க அவங்க அந்த நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள்லாம்.
யார் மன்னிப்பு? என்ன மன்னிப்பு கேட்டாங்க?
விருகம்பாக்கம் எம்எல்ஏவோட
அவங்க வந்து அவங்க வந்து வழக்கு தொடர்றாங்க, அவங்க புகார் கொடுக்குறாங்க, அந்த புகாரை வாபஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க அவங்கள. என்ன பெரிய மன்னிப்பு?
அந்த பெண் காப்பு
தெரிகிற மாதிரி தெரிஞ்சு தெரிகிற மாதிரி மாட்டிக்கிட்டோம் மன்னிச்சிருங்கன்னு சொல்லியிருப்பாங்களா?
பெண் காவலர்களே வந்து நாங்கள் வந்து கேஸ் கொடுக்க அப்படின்னு சொல்லி பின்வாங்கிட்டாங்களே.
ஆமாங்க, நீங்கள் இவங்களுடைய வழக்குகள் எல்லாமே அப்படித்தானே இருக்கும். இப்போ தாக்கர் டின்னன் கொலை செய்யப்பட்டார். தாக்கர் டின்னன் கொலை செய்யப்பட்டார்ன்றது நீதிமன்றத்தில் எப்படி வந்துச்சு? அவரை அவரே வெட்டிக்கிட்டு செத்தார். யார் வெட்டினாங்கன்னு தெரியல. இதுதான் இவங்களுடைய எஸ்டிடி வரலாறு.
திமுகவோட செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக வந்து பவள விழா காணும் போதும் ஆட்சியில் இருந்தது, பொன் விழா காணும் போதும் ஆட்சியில் இருந்தது, வெள்ளி விழா காணும் போதும் ஆட்சியில் இருந்தது, அதே மாதிரி நூற்றாண்டு விழா காணும் போதும் திமுக ஆட்சியில் இருக்கும், இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
ம்
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அதிமுகவை பத்து ஆண்டுகள் இன்னும் ஒரு பத்து அஞ்சு வருஷம் கூப்பிட உட்கார வைக்க போறாங்களா திமுக?
அதாவது ஐம்பது ஆண்டுகள் திராவிட இயக்கங்கள் மாறி மாறி, அதாவது திராவிட முன்னேற்றக் கழகமும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் ஆட்சியில் இருந்திருக்கின்றன. இதில் எத்தனை ஆண்டுகள் யார் கூப்பில் இருந்தாங்கன்னு எடுத்து பாருங்க, அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
அதிக முறை ஆட்சியில் இருந்தது அதிமுக.
அப்போ அதிக முறை கூப்பில் இருந்தது யார்?
எந்த வட்டம் பத்து வருஷமா அதிமுகவை திமுக வைக்கணும்னு நினைச்சுக்கலாமா?
இல்லைங்க, அதிக முறை கூப்பில் இருந்தது யார்?
திமுக
இதுவரையில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தது என்ற வரலாறு எப்பொழுது நிகழ்த்தப்பட்டது?
இது வரைக்கும் இல்லை.
எழுபத்தி ஒன்றில் நிகழ்த்தப்பட்டது. அதுவும் எப்படி நிகழ்த்தப்பட்டது? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூட இருந்ததன் காரணமாக அது நிகழ்த்தப்பட்டது. இதை தவிர்த்து எப்பொழுதாவது திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கா?
வரலாறு மாற்றி எழுதப்படுதுன்னு நினைச்சுக்கோங்களேன் இந்த வட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து.
அம்மா, மாற்றி எழுதுவதற்கான சமிக்ஞையே இல்லையே. உங்களுடைய மூன்றரை ஆண்டுகள் ஆட்சியை பார்த்தா நீங்கள் எதிர்க்கட்சி வரிசையில் கூட இருப்பதற்கான தகுதி இல்லை என்கிற நிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள் அப்படின்னு தானே தெரியுது.
ஆனா விசிகா வந்து இருபத்தஞ்சு தொகுதிகள்னாலும் நான் கேட்போம், ஆனா கூட்டணி விட்டு போக மாட்டேன்னு சொல்லி வலுவா ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்களே திமுகவோட பின்னாடி.
அது என்ன வலுவா ஸ்ட்ராங்கா? இருபத்தஞ்சி கேட்போம், ஆனால் நீங்கள் கொடுத்ததை வாங்கி போன்றது ஸ்ட்ராங்கா?
இல்ல இரட்டை இலக்கம் வேணுங்கிறாங்க. இரட்டை இலக்கம் வந்து பத்தாவும் இருக்கலாம், பதினஞ்சாவும் இருக்கலாம்.
நாங்கள் நாங்கள் வந்து சோஃபா நாங்கள் சோஃபாவை கேட்போம், நீங்கள் பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிப்போன்றது இது பெரிய ஒரு பெருமையை?
இல்ல கே உங்களுக்கு வந்து பாமா விசிகாவை பிடிக்காது, பாமக தான் பிடிக்கும்.
எனக்கு இல்லைங்க இல்லைங்க தவறாக பேசுகிறீங்க நீங்கள்.
அதனால வந்து
எனக்கு விசிகாவை பிடிக்காதுன்னு எதுவும் கிடையாது, பாமகவை பிடிக்கும்னு எதுவும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி இதை பார்க்குறேன் அப்படின்னா, விசிகா உண்மையிலேயே இவங்க வந்து ஆதவ் அர்ஜுனை வெளியேற்றிய பொழுது இவர்கள் சொன்ன காரணங்கள் என்ன
திமுக பத்தி கூட்டணிக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரி பேசுறாரு அப்படிங்கிற.
ஆமாம் அப்படின்ட்டு நீங்கள் இன்னைக்கு உங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது எப்பொழுது ஆரம்பிக்கும்?
தேர்தலுக்கு ஒரு எட்டு மாசம் ஏழு மாசத்துக்கு முன்னாடி.
ரெண்டு மாதம் முன்னாடி ஆரம்பிக்கும்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலில் தேர்தல் வரப்போகுதுன்னா
அதிமுகவுக்கு முன்னாடியே எப்பவுமே அட்வான்ஸாக ஆரம்பிக்கிறது தான் திமுகவோட கூட்டணி.
அப்படியே இருந்தாலும் கூட ரெண்டு வருஷம் அட்வான்ஸாக ஆரம்பிக்கும், ஒன்றரை வருஷம் அட்வான்ஸாக ஆரம்பிக்கும். அப்போது இன்றைக்கு நீங்கள் ஏன் திரும்ப திரும்ப கூட்டணியை பற்றி பேசுகிறீர்கள்? எனக்கு புரியவே இல்லை. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் திரும்ப திரும்ப கூட்டணியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்?
பார்கெயின் பண்ணி அதிக சீட்டு வேணும் அப்படிங்கிறதுனால.
அதை ஏன் இப்பொழுதே ஆரம்பிக்கிறார்கள்? ஏன்னா ஒரு பக்கம் நீங்கள் stalin என்ன சொல்றாருனாக்கா, நாங்கள் கொள்கை கூட்டணி அமைத்திருக்கிறோம்,
ம் கூட்டத்தில் பேசினார், செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் பேசினார்.
நாங்கள் கொள்கை கூட்டணி அமைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த கூட்டணி வலிமையாக இருக்கிறதுன்னு சொல்றாரு. வலிமையாக இருக்கக்கூடிய கூட்டணியில ஏன் இது போன்ற பேச்சுவார்த்தைகள் வருகின்றன? ஆர் இது போன்ற பேச்சுவார்த்தைகள் என்பதை விட இது போன்ற பேச்சுக்கள் ஏன் வருகின்றன? இது போன்ற கருத்துக்கள் ஏன் சொல்லப்படுகின்றன? நம்முடைய கேள்வி உள்ளபடியே கூட்டணி எண்ணிக்கை பேச்சுவார்த்தை எப்போ வரும்? எனக்கு தெரிந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வரும்.
ஜனவரி டிசம்பர்ல ஆரம்பிக்கும் இருபத்தஞ்சு.
சரியா? டிசம்பர் கூட விட்டுருங்க, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் கூட்டணி பற்றி எண்ணிக்கை பற்றிய பேச்சுவார்த்தைகளை துவங்கும். அப்படின்னும் பொழுது நீ ஏன் இன்னைக்கு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நீங்கள் எண்ணிக்கையை பற்றி ஒரு கூட்டணி கட்சி பேசும் என்றால், அதுவும் ஒரு மாதத்திற்கு முன்னர் வேறு ஒரு பேச்சு அடிபட்டது. என்ன? இதே கூட்டணி கட்சியை வைத்து, எது இந்த விடுதலை சிறுத்தைகளை வைத்தே ஒரு கூட்ட ஒரு பேச்சு ஒரு பேச்சு அடிபட்டது. என்ன பேச்சு அடிபட்டது? இவர்கள் விஜயோடைய அந்த புத்தக நிகழ்ச்சி, அதாவது விஜயோடைய புத்தக நிகழ்ச்சின்னு சொல்ல முடியாது, விகடனுடைய புத்தக நிகழ்ச்சி, அதில் விஜயும் அழைக்கப்பட்டார். அங்கே ஒரே மேடையில் தோன்றுவது சரியாக இருக்குமா இருக்காதா இப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. அதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா சில கருத்துக்களை தெரிவித்தார் அப்படின்னு சொல்லி அது சில சலசலப்பு ஏற்பட்டது. அதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஆட்சியில் பங்கு அப்படின்ற கருத்தை வந்து ஒரு வீடியோவை வந்து அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை வெளியிட்டார் க திருமாவளவன்.
ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு
அந்த திருப்பி வாபஸ் பெற்றார், டிலீட் பண்ணார், திருப்பி போட்டார், திருப்பி டெலீட் பண்ணார் இப்படின்னு வந்து அப்போ இந்த சலசலப்பை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருப்பது யார்?
டெலீட் பண்ணாரு.
யார் தொடர்ந்து இதை ஏற்படுத்தி கொண்டிருப்பது யார்?
திமுகவா விசிகாவா?
திமுகவாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், இவங்க கூட்டணிக்குள்ளே தானே நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்.
அப்போது இந்த கூட்டணி கொள்கை கூட்டணி வலுவாக இருக்கிறது என்றால் இந்த பேச்சுக்கெல்லாம் வர வேண்டிய அவசியமே இல்லையே, ஏன் வருகிறது?
இல்லை, ஆட்சி ஆட்சி நடக்கும்போது அதில் வந்து சில தவறுகள் நடந்தால் அதை சுட்டி காட்டுறாங்க, நீங்கள் ஏன் எடுத்துக்கூடாது? இப்போ சாம்சங் தொழிலாளர்களை வச்சு கம்யூனிஸ்டுகள் போராடுறாங்க.
இருபத்தி ஐந்து இடங்களை பெற வேண்டும் என்று வன்னியரசு சொல்வதாக இருக்கட்டும், அதற்கு ஓடி வந்து ஒரு விளக்கத்தை திருமாவளவன் கொடுப்பதாக இருக்கட்டும், இது எதனால் நடக்குது? ரெண்டு காரணங்களுக்காக நடக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த ரெண்டு காரணங்கள் என்ன தெரியுமா? ஒன்று, ஆதவ் அர்ஜுனாவுடைய வெளியேற்றத்திற்கு பிறகு விசிகா மீதான நன்மதிப்பு என்பது ஒரு படி கீழே வந்துருச்சு. ஏன்னா திமுகவுக்காக என்ன வேணாலும் செய்வீர்களா? ஆதவ் அர்ஜுனா என்ன கேட்டு விட்டார்? தன்னுடைய தலைவருக்கு, அதாவது தன் தான் கட்சியில் இருக்கக்கூடிய தன்னுடைய தலைவருக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும், தன்னுடைய தலைவர் ஏன் துணை முதலமைச்சராக வரக்கூடாது, தன்னுடைய தலைவர் ஏன் முதலமைச்சராக வரக்கூடாது, இது போன்ற கேள்விகளை அவர் கேட்டுவிட்டார். இது போன்ற கேள்விகளை கேட்டதன் காரணமாக நீங்கள் வெளியேற்றுகிறீர்கள்னு சொல்றீங்க. உங்களோட அறிக்கை என்ன சொல்கிறது? ஆதவ் அர்ஜுனா பேசக்கூடிய விஷயங்கள் கட்சியின் நலன் சார்ந்து இருந்தாலும் அவர் பேசிய நேரமும் அவர் பேசிய இடமும் தவறு என்று நீங்கள் சொல்கிறீர்கள் இல்லையா? அப்ப நம்முடைய கேள்வி என்ன?
இப்ப ஆதவ அர்ஜுனா
நீங்கள் அவரை அகற்றியது உங்கள் கட்சி நலனுக்காக. எங்கேயாவது நடக்குமா இது? என் கட்சி நலனுக்காக அவர் பேசினார், அதனால் நான் அவரை வெளியேற்றினேன்னு நீங்கள் சொல்றீங்க. இப்படிப்பட்ட ஒரு அபத்த வாதத்தை யாராவது வைத்திருக்க முடியுமா? இந்த வாதத்தை திருமாவளவன் வைத்தார். இப்போ கேள்வி என்னன்னா, இந்த வாதத்தை வைத்து இவர் வெளியேற்றி பட்ட பட்டுவிட்ட பின்னர் இப்போ அவர் கட்சிக்குள்ளேயே ஒரு கொந்தளிப்பு இருக்கு. என்ன இது, என்ன இவர் இப்படி சரண்டர் ஆகிறாரு அப்படின்ட்டு. இதிலிருந்து
இதை நீங்க ஏன் இப்படி எடுக்கக்கூடாது? கட்சி நலன் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட்டணியை பாதிக்கிற மாதிரி பேசுறது ஆதவ அர்ஜுனாவோட பேச்சு இருக்கு அப்படிங்கிறதுனால அதை வந்து இன்னைக்கு நாங்க எடுத்துக்கணும்.
அதனால தான் அவரை வெளில அனுப்பிட்டீங்கல்ல, அதனால தான் நீங்கள் அவரை வெளியே அனுப்பிட்டீங்க இல்லையா? ஸோ அந்த கதை அந்த சாப்டர் முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ நம்முடைய கேள்வி, ஏன் வன்னியரசு இப்பொழுது பேசுகிறார் என்றால் ரெண்டு காரணங்கள் தான் ஏற்கனவே சொன்னது போல. ஒன்று, இது போன்ற ஒரு, அதாவது நீங்கள் அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டீர்கள் என்பது பட்டவர்த்தனமாகிவிட்டது என்பதை நீக்க வேண்டும் என்பதற்காக இப்பொழுதும், அதாவது திமுக இப்போ விசிகால இருந்த ஒரே தி விசிகால இருந்த ஒரே நியாயமான குரலாக பார்க்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனா நீக்கப்பட்டு விட்டார்.
திருமாவளவன் பேச சொல்றாரு வன்னியரச,
அவர் அவர் வெளியேறிவிட்டார், அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அவரே ஆனால் முழுமையாக வெளியேறிக் கொள்கிறேன்னு போயிட்டார். சரியா? இப்போ அங்கே இருக்கக்கூடிய இந்த வன்னியரசு, பாலாஜி, ரவிக்குமார் இவங்க எல்லாருமே முழுக்க முழுக்க திமுகவுடைய ஏஜென்ட்டுகளாக பார்க்கப்படுகிறார்கள். அப்படின்ற சூழல்ல இல்லை இல்லை நாங்களும் வந்து உரிமைக்காக பேசுவோம் என்பதனை காண்பிப்பதற்காக ஒரு நாடகத்தை போடுகிறார்கள் வன்னியரசும் தி திருமாவளவனும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் என்ன சொன்னாங்க, நிறைய பேர் என்ன சொன்னாங்க, ஆதவ் அர்ஜுனா கட்சிக்குள் இருந்து கொண்டு இது பேசுகிறார் என்றால் திருமாவளவனுடைய ச எல்லாம் சம்மதம் இல்லாமல் பேச முடியுமா, அவர் தான் விளையாடுகிறான்ட்டு.
தயவு இல்லாம பேச முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
இப்பவும் அதே தான் சொல்கிறேன். அப்போ இது ஏன் இது இருபத்தைந்து தொகுதிகள் அப்படின்ற அந்த கருத்து இப்பொழுது பேசப்பட வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது?
இல்ல அந்த எண்ணிக்கையை வந்து இருபத்தஞ்சுங்கிறத விட்டுட்டீங்கன்னா முன்னாடியே ஏற்கனவே வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது ஆல்ரெடி கேட்டுட்டு தானே இருக்கிறாங்க.
அதைத்தாங்க, இது எல்லாமே இப்பொழுது வர வேண்டிய அவசியமே இல்லையே.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு உறுதியா விசிகா நம்புதுன்னு எடுத்துக்கலாம்ல. அதனால இப்பயே நாங்க பார்கெனிங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு எடுத்துக்கலாம்ல.
யாருமே இப்போ ஆரம்பிக்க மாட்டாங்களா? அப்புறம் காங்கிரஸ் நம்பலன்னு சொல்ல வரீங்களா? காங்கிரஸ் பார்கெயின் ஆரம்பிக்கல, அப்போ அவங்க நம்பலன்னு சொல்ல வரீங்களா?
அவங்க கட்சிகளையும் தான் பேச்சுவார்த்தைலாம் நடக்குதுல்ல சார். நம்ம தனிச்சு திமுக கூட்டணியில் இருந்தாலும் நம்மளும் வந்து அமைச்சர் பதவி வேணும்னு சொல்லி கேட்கணும்னு சொல்லி பேசுறாங்களே.
அப்போ அது கூட்டணியில சலசலப்பு இருக்குன்றதை ஒத்துக்கிறீங்களா?
கூட்டணியில் சலசலப்பு இருக்கிறது ஒத்துக்கிறேன்.
அப்போ இல்ல, அப்போ அந்த கூட்டணியில சலசலப்பு இருக்குன்னா உறுதியான கூட்டணி எப்படி ஸ்டாலின் சொல்றாரு?
இப்போ திமுகவோட செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் ஸ்டாலின் பேசும்போது ஒரு கணக்கு சொல்றாரு, தேர்தல் கணக்கு சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி சொன்ன தேர்தல் கணக்கு தப்பு, நான் சொல்ற தேர்தல் கணக்கு தான் சரி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக வாங்கின ஓட்டு சதவீதத்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக வாங்கின ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக போட்டியிட்ட இடங்கள் இருபது தான், ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக போட்டியிட்ட இடங்கள் அதை விட பன்னெண்டு சீட்டு அதிகமா இருக்கு. அப்போ வாக்கு சதவீதம் கூடி இருக்கணும், ஆனா குறைஞ்சிருக்கு அதுக்கு மாறா. அப்போ ஏடிஎம்கே காரங்களை ஏமாத்துறதுக்காக எடப்பாடி பழனிசாமி ஒரு தவறான கணக்கு விவரங்களை சொல்றாரு அப்படிங்கிறாரு.
பைத்தியக்காரத்தனமான கூற்று. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எத்தனை கூட்டணி கட்சிகள் இருந்தன அதிமுகவுடன் அப்படின்றத நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும்.
பிஜேபி, பாமக எல்லாருமே இருந்தாங்க.
அப்போ இத்தனை சீட்டுகளில் இந்த இந்த கட்சிகளுடன் இருந்தாங்கல்ல, அப்போ இந்த கட்சிகளுடைய வாக்குகளும் இருந்திருக்கும்ல.
பங்கீடு கொடுக்கணும். ஆமா. ம்
இந்த கட்சிகளோட வாக்குகள் இப்போ இல்லை இல்லை, இது இல்லாமல் தானே இது வந்திருக்கு, சரியா?
ம்
அப்போ ஸ்டாலினுக்கு அடிப்படை
அதே மாதிரி போட்டியிடுற இடங்களோட எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்குல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட ரெண்டாயிரத்தி
அதுதாங்க. போட்டியிடுற இடங்கள் அன்னைக்கு அதிகரிச்சிருந்தாலும் கூட இருந்த கூட்டணி கட்சிகளோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்குல்ல, குறைஞ்சிருக்கா இல்லையா?
ம் குறைஞ்சிருக்கு. பாமக இல்லை, பிஜே பிஜேபி இல்லை,
அப்போ என்ன நம்மளுடைய கேள்வி என்னன்னா, ஸ்டாலினை பார்த்து நான் கேட்கக்கூடிய கேள்வி, ஏன்னா உனக்கு அடிப்படை கணக்கே தெரியாது, உன்னுடைய எம்எல்ஏக்கள் கணக்கு எவ்வளவுன்றது தெரியாமல் தான் நீ வளர்ன. நான் சொல்கிறது நீ எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது, சரியா?
எல்லா இடத்துலையும் அப்படி வளர மாட்டாங்களா சார்? ஏதாவது ஒரு இடத்துல எல்லாருமே அப்படி பண்ணுவாங்கன்னு செய்வாங்க.
இல்லை இல்லை, ஏதாவது ஒரு இடத்துல தான் ஸ்டாலின் சரியாக சொல்லுவார். எல்லா இடத்துலையும் அவர் சரியாக சொல்லி நான் பார்த்ததில்லை.
அப்ப திமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் ஸ்டாலின் சரியா சொல்லியிருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
நீங்கள் நம்பலாம், நான் நம்பலையே. ஏன்னா ஸ்டாலினுடைய ஆருடங்கள் எல்லாமே எல்லா இடத்துலையும் ஒர்க் அவுட் ஆகணும்னு அவசியம் இல்லை. நாம் கேட்குறது என்னென்னா, நீ சொல்கிற இல்லையா கூடுதல் இடங்கள்ல நின்னாங்கன்னா குறைந்த க கூட்டணி கட்சிகள் குறைஞ்சிருக்க, ஆனால் நீங்கள் கூடுதல் எண்ணிக்கையில் நின்று இருக்கீங்க, உங்களுடைய பர்சன்டேஜ் ஏன் குறைஞ்சிது? இதை ஏன் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட ஒப்பிடும் பொழுது திமுகவுடைய அந்த வாக்கு எண்ணிக்கை என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் குறைந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் குறைந்திருக்கிறது. எப்படி குறைந்தது? இத்தனைக்கும் நீங்கள் நாற்பது, அதாவது முப்பத்தெட்டு சீட்டில் ஜெயித்த இடத்துல முப்பத்தொம்போது இடங்களை ஜெயிச்சிருக்கீங்க. முப்பத்தொம்போது இடத்துல ஜெயிச்சாலும் உங்களோட எண்ணிக்கை குறைந்திருக்கிறது, பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போது ஸ்வைப் பண்ணி திமுக வந்து நாற்பது அடிக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி முப்பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக ஆட்சியில் இருக்கும்போதும் திமுக வந்து முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது தொகுதியில் அடிக்கிறாங்க.
நாற்பது இல்லை, முப்பத்தொம்போது. ம் ரெண்டாயிரத்தி நாலுல கூட தான் அப்படி ஜெயிச்சாங்க, நாற்பதே ஜெயிச்சாங்க செல்வி ஜெயலலிதா இருந்த பொழுது. அது மேட்டர் கிடையாது. நாம இங்கே கேட்கக்கூடியது என்னன்னா, திமுகவுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில் குறைந்திருக்கிறதா என்றால் ஆமாம் குறைந்திருக்கிறது என்பதனை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திருமாவளவன் சொல்றார், இன்னைக்கு சொல்றாரு, ஆமாம் ஆளுங்கட்சிக்கு ஒரு எதிர்ப்பலை என்பது இருக்கவே செய்யும். இந்த எதிர்ப்பலையே இல்லைன்னு நீங்க சொல்ல முடியுமா?
இது அதிமுகவுக்கும் பொருந்தும்ல, ஆளுங்கட்சியா இருந்தா அதிமுகவுக்கும் பொருந்தும்ல.
அதனால்தான் பத்தாண்டுகளுக்கு அப்புறம் அவங்க வந்து அந்த ஒரு தோல்வியை எதிர்கொள்கிறார்கள். அந்த தோல்வி கூட கௌரவமான தோல்வி தானே. இவர்களைப் போல துடைத்து எறியப்படலையே, எதிர்கட்சி வரிசையிலே இல்லாமல் துடைத்து எறியப்படலையே. அதுதான் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அதுதான் ரெண்டாயிரத்தி பதினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நடக்கும் என்பது என்னுடைய ஆருடம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி
அதிமுக ஆட்சிக்கு வருவது மட்டும் முக்கியமல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடியது, அதிமுக ஆட்சிக்கு வருவது மட்டும் ஆருடம் இல்லை, அது மட்டும் எதிர்பார்ப்பல்ல, அது மட்டும் என்னுடைய விருப்பம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக எதிர்கட்சி அந்தஸ்தையும் இழக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இவர்களோட வரக்கூடிய கூட்டணி கட்சிகள்னு சொல்றாங்க பாருங்க, யார் யார் பயணிக்கிறார்களோ இவர்கள் எல்லோரும் டெபாசிட் இழக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய லட்சியம், இப்படித்தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்றத தெளிவாக சொல்றேன்.
ஸ்டாலின் வந்து பேசும்போது சொல்றாரு, திமுக கூட்டணி இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெல்லும் அப்படிங்கிறாரு. திமுகவோட வரலாறுங்கிறது தியாகத்தின் வரலாறு. ஆனா எடப்பாடி பழனிசாமியோட வரலாறு
என்ன தியாகம்? என்ன தியாகம்? கருணாநிதி என்ன தியாகம் செய்தார் சொல்லுங்க?
விடுதலை படத்துல தான் காமிக்கிறாங்களே சார். நாங்கள் தண்டவாளத்தில் வச்சு தலை வச்சு படுத்ததுனால தான் நீ ஆபீஸராக உட்காந்துருக்கெல்லாம் காமிக்கிறாங்கல்ல.
இந்த கதையெல்லாம் வேணாங்க.
கருணா தண் தண்டவாளத்தை தலை வைத்து யார் படுத்தார்கள்?
அதுவே தியாகத்தின் வரலாறு தானே கருணாநிதி.
அந்த அந்த தண்டவாளத்தை ரயில் வந்ததா? இப்படி நிறைய கேள்விகள்லாம் இருக்குது.
சரி, அதெல்லாம் ஒரு காமெடிக்காக நாஞ்சில் சம்பத் சொன்னது.
சரியா? அவர் காமெடிக்காக சொல்லியிருக்கலாம், ஆனால் உண்மை என்ன நடந்ததுன்னு நான் சொல்லட்டுமா?
ம் சொல்லுங்க.
டா டால்மியாபுரம் என்கிற அந்த ஊரில், அது டால்மியாபுரம் என்றது ராமகிருஷ்ண டால்மியா என்பவர் அவர் வந்து ஒரு தொழிற்சாலையை துவங்குகிறார். சரி, அந்த தொழிற்சாலை அவங்க வந்து சிமெண்ட் தொழிற்சாலை. சிமெண்ட் கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா சிமெண்ட் நிறுவனங்களும் எடுத்துக்கிட்டிங்கனாக்க இந்த சிமெண்ட் நிறுவனங்கள் எல்லாமே இவங்க வந்து கார்டலைசேஷன்னு ஒன்று சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அது என்ன அப்படின்னா, எல்லா சிமெண்ட் நிறுவனங்களும் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்வார்கள். இந்த உடன்படிக்கை என்ன? நாங்கள் உற்பத்தியை அதிகரிக்க மாட்டோம் என்பதுதான். ஏன்னா உற்பத்தியை அதிகரி அதிகரித்தால் சிமெண்ட் எல்லா இடத்துலையும் கிடைக்குது அப்படின்னா அதனுடைய விலை வந்து போட்டி இருக்கும். அப்போ எல்லாருமே ஒரு குறைந்த விலையை கொடுப்பாங்க. அப்போ விலை குறைஞ்சிக்கிட்டே வரும். இந்த விலை குறைவதை தடுக்க வேண்டும் என்பதற்காக, விலையில் போட்டி இருக்கக்கூடாது என்பதற்காக இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு உடன்படிக்கை இப்போ இல்லை, நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே இவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். இன்னும் சொல்லணும்னாக்க அம்பேத்கருடைய மகனே வந்து நடத்தி கொண்டிருந்தார். சகோதரர், அவருடைய குடும்பத்து சகோதரர் மகன், இவங்களே வந்து மூணு சிமெண்ட் தொழிற்சாலையை நடத்தி கொண்டிருந்தார்கள். நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே. சரியா? இப்போது இவங்க எல்லாரும் இவங்களுக்குள்ள அசோசியேட்டட் சிமெண்ட் கம்பெனிஸ்ன்ட்டு ஏசிசி இன்னைக்கு வந்து I think இவன் அதானியோ யாரோ வாங்கிட்டாங்க. ஆமாம், அதானி தான் வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஏசிசின்ற நிறுவனத்தை. சரியா? அப்பொழுது அந்த குழுமம் இருந்தது. அவர்கள் இந்த டால்மியாவையும் அணுகுகிறார்கள், நீங்களும் இந்த குழுமத்தில் இருக்க வேண்டும், நம்ம எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணுவோம், உற்பத்தியை நம்ம நிர்ணயம் செய்வோம், இவ்வளவுதான் உற்பத்தி பண்ணணும், மாதத்திற்கு பதினைந்து நாட்கள் மட்டும்தான் உற்பத்தி, மிச்ச பதினைந்து நாட்கள் உற்பத்தி பண்ண மாட்டாங்க. ஏன்? உற்பத்தி பண்ணால் எல்லாருக்கும் போட்டி வரும், எங்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது நான் கொடுக்குறேன் அப்படின்னு டிமாண்டு நிறைய அதிகரிக்கணுன்றதுக்காக இதை குறைப்பது. சரியா? இப்படியாக செய்த பொழுது இதற்கு உடன்பட மறுத்தார் ராமகிருஷ்ணன் டால்மியா. அவர் உடன்பட மறுத்த காரணத்தினால, அது மட்டும் இல்லாமல் அவர் தொழில்நுட்பத்தை அதிகரித்து மாடர்ன் டெக்னாலஜிலாம் கொண்டு வந்து உற்பத்தியை அதிகரித்தார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் எல்லாரும் பயனடைந்தார்கள். எப்படின்னா அவங்க வேலைக்கு போகிறாங்க அங்கே. அப்போ அவங்க உடனே டால்மியா ஃபேக்ட்ரி டால்மியா ஃபேக்ட்ரின்னு சொல்லி டால்மியாபுரம் என்று அந்த ஊர் அழைக்கப்பட்டது. இவ்வளவுதான் அந்த விஷயமே. இங்கே நான் வந்து போராட்டம் செய்ய போகிறேன் என்று அண்ணாதுரையிடம் சென்று கருணாநிதி சொன்ன பொழுது பாவம் அண்ணாதுரை அவர்களுக்கு இந்த முழு விவரம் தெரியாது. சரி, கண்ணதாசன் தலைமையில் வேறு ஒரு போராட்டத்திற்கும் கருணாநிதி தலைமையில் இந்த போராட்டத்திற்கும் அனுமதியை கொடுத்தார். இவர் போய் போராட்டம் பண்றார். இவர் பேசிய பேச்சு அங்கே வன்முறை வெடித்தது. இவர் பேசியதால் அங்கே வன்முறை வெடித்தது, கலவரம் ஏற்பட்டது.
அப்போ ஒரு அப்போ வந்து
அப்போ அங்கே இருங்க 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 நான் சொல்லி முடிச்சிடறேன். அப்போ அங்கே ரயில் வந்துகிட்டு இருக்கு. அதில் பயணம் செய்து கொண்டிருந்த இரண்டு பயணிகள் இதில் இந்த தாக்குதலுக்கு உட்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள், மரணிக்கிறார்கள், இறந்து போகிறார்கள். அதாவது டிக்கெட் இல்லாமல் திருவாரூரிலே வந்த கருணாநிதி, இந்த Without டிக்கெட் கருணாநிதியால் ஏற்பட்ட இந்த வன்முறையின் காரணமாக டிக்கெட் எடுத்து பயணித்த இரண்டு பேர் இறந்து போகிறார்கள். இதுதான் அந்த கோர வரலாறு. இதற்கு கருணாநிதிக்கு அபராதம் விதிக்கப்படுகிறது. முப்பத்தைந்து ரூபாய் அப அபராதமும், இது ரெண்டு உயிர்கள் பறிக்கப்பட்டதற்கு முப்பத்தைந்து ரூபாய் அபராதமும் மூன்று மாதம் சிறை தண்டனையும் வழங்கப்படுகிறது. கருணாநிதியோட நெஞ்சுக்கு பீதியில் அவர் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? இந்த சம்பவம் நடைபெற்ற பிறகு அண்ணாதுரை அவர்கள் என்னிடம் பேசவே இல்லை பல மாதங்கள், கோபமாக இருந்தார். ஏனென்றால் அப்பொழுதுதான் அண்ணாதுரைக்கு இந்த உண்மை புரிந்திருக்கிறது. இதான் வரலாறு, சரியா? அதனால இந்த தியாகம் கீகம்லாம் என்கிட்ட சொல்லிட்டு வராதீங்க. கருணாநிதி எந்த புண்ணாக்கு தியாகமும் செய்யவில்லை. என்னுடைய கேள்வி உள்ளபடியே நான் நிறைய இடங்கள்ல கேட்குறேன், உங்கள் சேனல்லையும் கேட்குறேன் திரும்பி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நீங்கள் சம்பளத்துக்கு தான் இப்போ ஒர்க் பண்ணுறீங்க, காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒர்க் பண்ணுறீங்க. இதான் நம்ம கேமரா பார்த்துக்கிற பசங்க, இவங்க எல்லாரும் சகோதரர்கள், இவங்க எல்லாரும் சம்பளத்துக்கு தான் வேலை செய்கிறாங்க. இவங்களுக்கு ஆயிரம் கமிட்மெண்ட் வீட்டில் இருக்கும், ஆயிரம் பிரச்சனைகள் வீட்டில் இருக்கும். கடன்காரன் தொல்லையிலேருந்து வீடு மளிகை சாமான் வாங்கணுன்றதுலேருந்து ரெண்ட்டு கட்டணுன்றதுலேருந்து இத்தனை தொல்லைகள் இருக்கும். இஎம்ஐ கட்டணுன்றதுலேருந்து வண்டிக்கு இஎம்ஐ கட்டணுன்றது தொல்லையிலேருந்து இத்தனை தொல்லைகள் இருக்கும். எனக்கு சொல்லுங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் கருணாநிதியுடைய பரந்து விரிந்த குடும்பத்தில் எவனுக்காவது